Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் நல்லா இருக்கோம். ப்ரௌனி பிஸ்னஸே கொஞ்சம் நாளைக்கு தள்ளி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னடா இவ்வளோ ப்ரௌனிஸ் பண்ணி வச்சிக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு நீங்கள் பார்க்கறது கேட்குறது எல்லாமே என் காதில் விழுது. ஸோ இது வந்துட்டு நான் ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சனுக்காக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ப்ரௌனி வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இந்த ப்ரௌனியை வந்து ரொம்ப ஸ்பெஷலாக ரெடி பண்ணேன். ஏன்னா எல்லா டேஸ்ட்டுமே இருக்கணும் அப்படிங்கிறனால நியூட்ரலா அண்ட் வந்து எல்லாமே பிஸ்காஃப் அது வந்துட்டு மிடில் போர்ஷன் ஃபுல்லாக அந்த மாதிரி ஃபில் பண்ணியிருந்தேன். சைடெல்லாம் வந்துட்டு நட்ஸு சேர்த்து பாதாம், cashew and milk chocolate, dark chocolate and வந்துட்டு ஒயிட் சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து வெரைட்டியாக வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பார்த்து பார்த்து ரெடி பண்ண இந்த ப்ரௌனியும் பக்காவாக வந்துருந்துச்சு. ஸோ இது வந்துட்டு எங்கே கொண்டு போக போகிறேன் அப்படின்னாக்கா, இது வந்துட்டு எங்கள் மாமனார் வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு ஸ்வீட்னால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ இருக்கிற ஹெல்த் கண்டிஷனுக்கு ஸ்வீட் வந்து அவ்வளோ எடுக்கிறது கிடையாது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு, அவங்க டேஸ்ட்டு பண்ணுறதுக்கு தான். ஏன்னா வந்துட்டு நிறைய வீடியோஸில் வந்து பார்த்துருப்பாங்க. அதனால் இந்த டைம் நான் போகும்போது இதை செஞ்சு கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ அது மட்டும் பத்தாது இல்லையா, அது கூட வந்துட்டு கொஞ்சம் ஸ்பாஞ்ச் கேக்குமே ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ளைனாக இல்லாமல் சாக்லேட்டு அண்ட் வந்துட்டு வெண்ணிலா அந்த ஃப்ளேவரில் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். சூப்பர் சூப்பர் சாஃப்டாக நல்லா ஸ்பாஞ்சியாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டுமே வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்துச்சு. இதுவுமே வந்துட்டு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன். இந்த கேக்கோட ரெசிபி வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த ஸ்பாஞ்ச் கேக் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. இது ஒரு மார்பிள் டெக்ஸ்சரில் உள்ள ஸ்பாஞ்ச் கேக் தான். இதோட ரெசிபி நான் வந்து ஃப்யூச்சர் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இதுக்கு அடுத்து வர்றது வந்து Hubby வந்த வீடியோ அது எல்லாமே வரும். இது வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி எடுத்தது தான். ஏன்னா கொஞ்ச நாள் நான் vlog போடாமல் இருந்ததில் வந்து அப்படியே பெண்டிங்கில் இருந்துருச்சு. அதை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு மற்ற மற்ற வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒரு கண்டினியூட்டி கிடைக்கும். ஸோ அதனால தான் இதிலேருந்தே கொண்டு வந்துட்டுருக்கேன்.
ஓகே, இப்போ வந்துட்டு அழகாக வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். அண்ட் வந்துட்டு ஒரு நோட்டுமே எழுதி வச்சுருக்கேன். ஸோ அது வந்துட்டு ஒரு ஹாப்பி நோட் மாதிரி. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இந்த புர்கா வந்து என்னோடய ரொம்ப ஃபேவரான ஒரு கலர். அண்ட் வந்து இது கூட எந்த ஹிஜாப் வந்து பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். நான் வந்து ஹிஜாப் வந்து எப்படி போடுவேன் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக தான் போடுவேன். ஏன்னா அது வந்துட்டு ரொம்ப பின் வைக்கிறதும் எனக்கு பிடிக்காது. அண்ட் வந்து ரொம்ப அப்படியே சுற்றி ஒரு பொம்மை மாதிரி இருக்கிறதுமே பிடிக்காது. ரொம்ப கேஷுவலாக இருக்க மாதிரி தான் போடுவேன். அது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் இப்படி சுற்றி கொண்டு வந்து இந்த சைடில் வந்துட்டு ஒரு பின் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான். இது வந்து எதுக்காக அப்படின்னா, இது வந்து நான் வந்து இப்போ ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு போகணும். ஸ்கூட்டி ஓட்டிகிட்டு போகும்போது ரொம்ப பறக்கும் இல்லையா, பறக்காமல் இருக்கிறதுக்கு தான். அதுவே வந்து நார்மல் டேஸாக இருந்துச்சுன்னா அந்த மேலே மட்டும் ஒரே ஒரு பின் வைப்பேன், அவ்வளோதான். மற்றபடி இந்த சைட்லலாம் வைக்க மாட்டேன். இப்படி தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணுற நேரத்தில் நம்ம வந்து பின்னு வந்து தேடிட்டுருப்போம். ஸோ எனக்கு வந்து நடக்கும், ஒரு எப்போ பார்த்தாலும் அங்கே இங்கே கண்ணில் படும். ஆனால் வந்துட்டு நம்ம தேடுறப்ப வந்து அது கண்ணில் படாது. அந்த மாதிரி சில நேரம் வந்து நடக்கும். ஃபைனலி தேடி கண்டுபிடிச்சிட்டேன். உங்களுக்கும் இந்த மாதிரி தான் நடக்குமா அப்படின்ட்டு சொல்லுங்கள். இந்த அபயாவுக்கு இந்த ஹிஜாப் வந்து மேட்சாக இருக்க மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னமோ இன்றைக்கி ஒரே கலரில் போடணுங்கிற மாதிரி தோணுச்சு. ஃபைனலி பார்த்திங்கன்னா கிளம்பி முடிச்சாச்சு, அவ்வளோதான் நம்மளோட கிளம்புறது. கெட் ரெடி வித் மீன்னு கேட்டாக்கா ஸோ இவ்வளோ தான் கிளம்புறது. ஸோ எப்போவும் நம்ம உட்காந்துட்டு போகும்போது கூட அந்த அளவுக்கு பறக்காது. நம்ம வந்துட்டு வண்டியை ஓட்டும் போது பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஹிஜாப் எல்லாமே பறக்கும். ஸோ அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் கரெக்டாக எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணி நல்லாவே வந்துட்டு ஒரு ப்ரூச் பின் வச்சு பின் பண்ணிக்கிட்டேன். இந்த கிளிப்பிங் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏதோ காலேஜுக்கு போகிறதுக்கு கிளம்புனா மாதிரி தோணுச்சு. Hubby பார்த்தா கூட அதான் சொல்லுவாங்க, காலேஜ் லைஃப்பை நீ மிஸ் பண்ணிட்ட அப்படிம்பாங்க. ஸோ இன்றைக்கி எனக்கு அதுதான் தோணுச்சு, காலேஜ் லைஃப் வந்துட்டு நான் மிஸ் பண்ணிட்டேன். நீங்கள் உங்களில் எத்தனை பேர் வந்து காலேஜ் போனீங்க? ஸோ எத்தனை பேர் அதை என்ன மாதிரி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படிக்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ஹாப்பி நோட்காக அந்த நோட் ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்து என்ன எழுதலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு ஸோ வந்துட்டு எழுதினேன். என்ன எழுதியிருப்பேன் அப்படின்ட்டு கெஸ் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்றும் அன்புடன் பாதுஷா செல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இதுலேயுமே எழுதிட்டேன்.
ஸோ எனக்கு ஒரு விஷயந்தான் கஷ்டமாக இருந்துச்சு, ஏன் நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம், விடுறது வந்து ஈஸி. பட் வந்து நான் சடனாக வந்துட்டு அதை விட்டுட்டேன். அதை திருப்பி வந்துட்டு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது பெரிய மலைப்பாக இருக்க மாதிரி இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவேன். ஷகீம் குட்டி கொஞ்சம் இந்த ஸ்டடீஸ் வந்து இந்த இந்த டென்த்தை வந்து முடிக்கிட்டோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிட்டோன்னா அவங்கள வந்து டேக் கேர் பண்ண முடியாதுங்கிறனால இன்ஷால்லா அவங்க கொஞ்சம் ஓகேவா ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக பண்ணுவேன். இன்ஷால்லா ஹெல்ப்புக்குமே வந்து ஆள் வந்து பத்தலை. நான் ஒரு ஆளாகவே எல்லாமே செய்யறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அத்தாவையும் கொஞ்சம் சிரமப்படுத்துகிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் வந்துட்டு அப்படியே வந்து போஸ்ட்பான் பண்ணி வச்சுட்டேன். இன்ஷால்லா நம்ம பண்ணணும்னு இருந்துச்சுன்னா திரும்பியும் பண்ணுவோம். ஆனால் எனக்கு ஒரு ஹாப்பியான விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வரைக்குமே வந்துட்டு ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்குது. நான் தான் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை இப்போ நான் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு. அதுலேயும் சில ஓல்டு கஸ்டமர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணிவிட்டு அக்கா பணம் போட்டேன், நீங்கள் ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது இன்னுமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிவிட்டு இல்லைம்மா இப்போ நான் பண்ணுறதில்ல அப்படின்ட்டு சொல்லும்போது. இத்தனை வருஷம் இந்த யூடியூப் ஜேர்னியில் இந்த ஒரு நம்பிக்கையை சம்பாதிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு விஷயம் வந்து நம்ம ஃபெயிலியர் ஆகி அதை விடலை, சக்ஸஸ் பண்ணிட்டு தான் வந்து அதை ஸ்டாப் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்கான நேரம் வரும்போது திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். உங்களோட சப்போர்ட் எல்லாமே கொடுங்க. அண்ட் வந்துட்டு இப்போ நான் விலாகில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கேன். அதுக்குமே உங்களோட சப்போர்ட் வேணும். Okay, back to vlog. So இது வந்து பார்த்திங்கன்னா சகில் குட்டி அன்பாக்சிங் பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா, இது வந்து நான் மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து ஒரு பிளான்டர் மாதிரி இது. ஸோ ஆர்டிஃபிஷியலான பிளான்ட்ஸ் வைக்கலாம் அப்படின்ட்டு. இது வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மீஷோவில் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்துட்டு இது வந்துடும். ஸோ இது லிங்க் வந்து எனக்கு எப்படி சென்ட் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் சொல்கிறேன். அண்ட் வந்துட்டு இது கூடயே வந்து ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டுமே வந்து வாங்கியிருந்தேன். மீஷோவை நம்பி முதல்ல ஆர்டர் பண்ணுறதுக்கு பயமாக தான் இருக்கும். இது வந்துட்டு யாராவது வாங்கி நல்லா இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். ஸோ இது வந்து நாகர்கோவில் மச்சி இருக்காங்க இல்லையா, அவங்க வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்டேருந்து நான் லிங்க் வாங்கி தான் இது நான் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அமேசான் கூட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரேட்டு வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருந்துச்சு. அமேசான்லாம் வந்து ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. மீஷோவில் நல்லா இருக்குது, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க, வரும். ஃபோருக்கு மேலே வந்து ஸ்டார்ஸ் இருக்கிறதா பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் வந்துட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு கெட் டுகெதர் இருந்துச்சு. எங்கள் அண்ணனுக்கு வந்து எங்கள் வீட்டு விருந்து இருந்துச்சு. அதோட கண்டினியூட்டி தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.
இதுக்கு வந்து சூப்பராக ஒரு சிக்கன் பிரியாணி நல்லா பாஸ்மதி ரைஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. எங்கள் அண்ணன் தான் ரெடி பண்ணாங்க. ஸோ இந்த மசாலா தான் ருமி பிளெண்ட்ஸோட இந்த மசாலா தான் ஆட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே எங்கள் வீட்டில் பிரியாணி அப்படின்னா அது எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் பிரியாணியை தட்டிக்கிறதுக்கு நான் என்ன கேட்டால் இந்த சிதம்பரத்துலேயே வந்து எந்த பிரியாணியும் கிடையாதுன்னு சொல்லுவேன். அது என் சகில் குட்டிக்கிட்ட கேட்டாக்கா அந்த வேர்ல்டுலேயே கிடையாதும்பா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மசாலா தான் ஹோம்மேட் மசாலா. கொஞ்சம் கூட ஆர்டிஃபிஷியலான எந்த ஒரு இன்க்ரீடியன்ஸும் சேர்க்காம நம்ம வீட்டுக்கு நம்ம எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வெப்சைட்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் வந்துட்டு எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து எப்படி ஆர்டர் பண்ணணுமோ, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Chicken sixty five masala and வந்து கரம் மசாலா அண்ட் வந்துட்டு இந்த ரெசிபியை வீட்டில் கூட செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு மந்தி மசாலா இருக்குது. நான் அதோடைய ரெசிபி கூட ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த மசாலா இருந்தால் மட்டுமே போதும். உங்களுக்கு என்ன நான்வெஜ்ஜில் உங்களுக்கு வந்துட்டு மந்தி பிரியாணி வேணுமோ, mutton or chicken or beef எதாக இருந்தாலுமே ஓகே. அந்த ஒரு மசாலா ஆட் பண்ணி செஞ்சிங்கனாலே போதும். ஸோ சூப்பராக அரேபியன் மந்தியே வந்து உங்கள் வீட்டில் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து கிடைச்சிரும். அதோட ரெசிபியும் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன், அது நீங்கள் பார்த்தே பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னாலுமே அவங்க ரெசிபியோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க, அதை வச்சு கூட நீங்கள் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரஸ்ட் மீ, எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்கும்போது எப்படி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணி கொடுப்பனோ அதை தான் நான் உங்களோட கொண்டு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கூட கெமிக்கல்ஸ் அண்ட் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே இல்லாமல் ஹோம்மேடாக ரெடி பண்ணுறாங்க. ஸோ அதனால் என்னை நம்பி நீங்கள் வாங்கலாம். இது அதுவும் இல்லாமல் எங்கள் அண்ணன் செய்கிறது அப்படிங்கிறனால ட்ரஸ்ட் மீ அப்படின்ட்டு தான் சொல்ல முடியும். இன்னுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் அண்ட் வந்து எல்லாமே வந்து சென்ட் பண்ணி விட்டுருவாங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பிரியாணி மசாலாவை பொறுத்த வரைக்கும் அந்த மசாலா மட்டுமே போதும். வேறு எந்த ஒரு ஸ்பைசஸுமே நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் பெரிய அண்ணன் ஃபேமிலி அண்ட் வந்து எங்கள் ரெண்டாவது அண்ணன் ஃபேமிலி வந்திருக்காங்க. சிக்கன் வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இதுவுமே வந்து எங்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் தான் வந்து ரெடி பண்ணது. எங்கள் மச்சிங்க மட்டும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னாக்கா எனக்கு அந்த இடத்துல எந்த வேலையும் கிடையாது. சும்மா எடுபுடியாட்டம் தான் நான் வந்துட்டு ஏதாவது கேட்டால் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருப்பேன்.
ஏதாவது டேஸ்ட்டு பண்ண சொன்னால் நல்லா டேஸ்ட்டு பண்ணிகிட்ருப்பேன். அவ்வளோ ஒரு ஃப்ரீயாக ரிலாக்ஸாக இருக்கும் எங்கள் மச்சிங்க எல்லோரும் சேர்ந்து குக் பண்ணும்போது. அதுவும் பிரியாணியோட அந்த பெரிய வேலையை வந்து எங்கள் அண்ணன் வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டா போதும், சூப்பராக வந்துட்டு வடி பிரியாணி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இன்றைக்கும் அப்படி தான் வந்துட்டு சைடில் உள்ள அந்த கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் சர்வீஸ் கிச்சனில் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடுச்சு. அண்ட் வந்துட்டு இந்த கிச்சனில் இன்றைக்கி பெருசாக எந்த வேலையுமே இல்லை, எல்லாமே டக் டக்குன்னு அங்கே முடிச்சாச்சு. கிச்சனை வந்து ஒரு லாங் வியூவிலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த கிச்சன் பண்ணி ஃபைவ் அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு மேலே ஆகுது. இன்னுமே இந்த கிச்சன் எங்கே பண்ணுனீங்க அப்படின்ட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது செல்லம் டிப்ஸ் சேனலில். ஸோ இந்த கிச்சன் வந்து ஈஸ்டர்ன் மாலர் கிச்சன் ஆண்டனி ப்ரோ தான் பண்ணாங்க. அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்து நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இந்த இடத்துல. புதுசாக வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கிச்சன் யார்ட்டடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா ஆண்டனி ப்ரோவை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்களே வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. அண்ட் இன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் என்னென்ன ரெசிபி பண்ணியிருக்கோம் அப்படின்னா சூப்பராக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அண்ட் வந்துட்டு ப்ரெட் ஹல்வா இல்லாமல் எங்கள் வீட்டு விருந்து நிறைவடையாதுங்கிற மாதிரி ப்ரெட் ஹல்வா வந்து எல்லா விருந்துலேயும் இருக்கும். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே வந்து ப்ரெட் ஹல்வா வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இதோட ரெசிபி எல்லாமே கண்டிப்பாக வந்துட்டு ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் கொஞ்சமான குவான்டிட்டியில் பண்ணும்போது ஷேர் பண்ணுறேன். சூப்பராக வந்துருந்துச்சு. இதை பண்ணுறது வந்து எங்கள் ரெண்டாவது மச்சி சூப்பராக பண்ணுவாங்க. இன்றைக்கும் அவங்க தான் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து ஆனியன் ரைத்தா பண்ணியிருக்கோம். பிரியாணி அப்படின்னாலே இவங்களை கொஞ்சம் சைடில் வச்சா தான் சரிப்பட்டு வரும். அதனால வந்துட்டு அதுவும் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்துட்டு இது உடச்ச கோதுமை கஞ்சி. இது கொஞ்சம் இன்னுமே வந்து கெட்டியாக ஆகணும். கொஞ்சம் காய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா கெட்டியாக கரெக்டாக இருக்கும். இதில் வந்துட்டு ஜவ்வரிசிலாம் போட்டு அப்போல்லாம் வந்துட்டு இந்த கலரி கறியில் வைப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் இந்த கஞ்சி காய்ச்சிருக்கும். இது வந்து எங்கள் பெரிய மச்சி தான் செய்வாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ரெசிபி வந்து செய்வாங்க. அதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா ஒவ்வொருத்தவங்க கிட்ட ஒன்று ஒன்று பிடிக்கும். அதே மாதிரி எங்கள் அண்ணன் செய்கிற பிரியாணி பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் ரெண்டாவது மச்சி செய்கிற ப்ரெட் ஹல்வா பிடிக்கும். பெரிய மச்சி காய்ச்சுற பாயாசம் பிடிக்கும். ஸோ அந்த மாதிரி எல்லாமே பிடிக்கும். ஸோ அப்படியே நான் எங்கள் மசாலா பேக்கெட்டையும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மசாலா தான் இன்றைக்கி நான் பிரியாணி செய்யறதுக்கு யூஸ் பண்ணதும் இந்த மசாலா தான். இந்த மசாலா மட்டுமே போதும், வேறு எதுவும் தேவையில்லை அப்படின்ட்டு தான் சொல்கிறேன். ஏன்னா அப்படி பார்த்து பார்த்து இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ப்ரொமோஷன் நினச்சிக்காதீங்க. இது வந்து நான் ஒரு நல்ல விஷயத்தை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஹோட்டலில் ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்டா கூட அது ஒரு எவ்வளோ ஸ்டாண்டர்டான ஹோட்டலாக இருந்தாலுமே செட் ஆக மாட்டேங்குது. அதுவே இந்த மாதிரி மசாலா வந்து நம்ம ஹோம்மேடாக செய்கிறவங்க கிட்ட வாங்கி செஞ்சு கொடுக்கும்போது நம்ம வந்துட்டு கொஞ்சம் நிம்மதியோடு கொடுக்கலாம். நல்ல ஒரு விஷயத்தை தான் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், நம்ம ஃபேமிலிக்கு நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு. அதனால தான் திரும்ப திரும்ப வந்துட்டு நீங்கள் தாராளமாக இதை வாங்கலாம் அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்துட்டு எல்லா வேலையும் எங்கள் மச்சிங்க தான் முடித்தாங்க. முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா கையோட கையோட எல்லாமே வாஷும் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் எங்களுக்கு வேலை, வேற ஒன்றும் வேலை இல்லை. ரொம்ப ரிலாக்ஸாக இன்றைக்கி டே வந்துட்டு போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி விருந்துக்காரவங்களே எங்கள் அண்ணன் தான். எங்கள் அண்ணன் தான் பார்த்திங்கன்னா வாழை இலையை வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஆள் ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னாக்கா அன்னைக்கு பொழுதே வந்து அவ்வளோ சந்தோஷமாக போகும் இல்லையா? அப்படி தான் இன்றைக்கி டே வந்து எங்கள் வீட்டில் போயிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு விருந்து அப்படிங்கிறத விட எல்லாரும் சேர்ந்து இருக்க போகிறோம் இன்றைக்கி அப்படிங்கிறது தான் மெயினில் வரும். அது வந்துட்டு ஒரு பெரிய வேலை உள்ள நாளாக வந்து தோணாது. எல்லாரும் சேர்ந்து இருக்க போகிறோம், ஆளுக்கு ஒரு வேலையாக செய்ய போகிறோம், முடிக்க போகிறோம் அப்படி தான் தோணும். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு எல்லாமே நல்லபடியாக அமைஞ்சிருந்துச்சு. இன்றைக்கி விருந்தில் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி ரெசிபி.
The soldier wanted to smoke but had no matches, so he stood in front of a tank, waiting for it to fire to fetch him in.
எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும்போது அதுவும் ஒரு வித சந்தோஷம்தான்.
He immediately chased it and See this.
ஸோ இதுக்கப்புறம் தான் Hubby வருவாங்க.
His comrades immediately Not for one single One comrade was suspicious
ஏன்னா வந்துட்டு அண்ணன் இருக்கும்போதே தான் ஹபியும் வர்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஸோ வர முடியல, work pressure ஜாஸ்தியாக இருக்குது, கொஞ்சம் டிலே ஆகும் நான் வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
The soldier then The young worried about, but not
ஸோ அதோட அண்ணனுக்கு விருந்தெல்லாம் போட்டு அவங்க கிளம்புனதுக்கப்புறம் தான் Hubby வந்தாங்க.
He suddenly
so அதோட vlog வந்து அடுத்தடுத்தது வரும். ஸோ நீங்கள் நிறையா ஃப்ரெண்ட் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு என்ன ஹாப்பியோ தெரியாது, அண்ணன் வந்ததை பார்த்ததுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பின்ட்டு. அதெல்லாம் படிக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் மனசில் நான் இவ்வளோ பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போதே வந்து ரொம்ப சந்தோஷம், அதில் ஒரு நிம்மதி கிடைக்கிது. ஸோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆனாலும் என்னை வந்து தேடுறதுக்கு இத்தனை பேர் இருக்கீங்களேன்னு நினைக்கிறதே வந்து பெரிய ஆறுதலாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், நான் அல்லாஹ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே thank பண்ணிக்கிறேன். ஸோ இன்றைக்கி விலாகும் நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் வந்து ப்ரௌனி வந்து எங்கள் மாமாவுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியல, அவங்களோட கம்ஃபர்ட்காக நான் வந்து அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. அவங்களும் சாப்பிட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.